சாந்த சமயபுரோ சமயபுரோ தாயே சாதித்தல கண்ணபுரோ கண்ணபுரோ.
சாதித்த கண்ணாபுரா கண்ணாபுரா.
தாயே சாந்தா சமயபுரம் சமயபுரம் உனக்கு சாதித்தா கண்ணாபுரம் கண்ணாபுரம்.
தாயே சாஞ்சா சமயபுரா சமயபுரா தாயே சாதித்த கண்ணாபுரா கண்ணாபுரா.
ஏய் கண்ணாபுரம் எல்லாம் விட்டு எல்லை விட்டு தாயே ஓடி வர வேண்டும் அம்மா வேண்டும் அம்மா.
தாயே கண்ணாபுரா எல்லாம் விட்டு எல்லாம் விட்டு தாயே ஓடி வர வேண்டும் அம்மா வேண்டும் அம்மா.
தாயே மந்த முகத்தழகி முகத்தழகி உனக்கு மனசு இறங்காலையா கொஞ்ச நேரம்.
தாய மஞ்ச முகத்தழகி முகத்தழகி தாய மனசு இறங்கலையோ இறங்கலையோ.
ஏய் மந்த முகத்தழகி முகத்தழகி உனக்கு மனசு இறங்காலையா கொஞ்ச நேரம்.
ஏய் தாய மஞ்ச முகத்தழகி முகத்தழகி தாய மனசு இறங்கலையோ இறங்கலையோ.
தாய காடமங்கலம் வந்தாயில வாழுகின்ற எங்க காளியம்மா ஓடி வாமா ஓடி வாமா.
இந்த காடமங்கலம் வந்தாயிலே வந்தாயிலே தாய வாழ்வ வேலை காளியம்மா வருமம்மா.
தாயை கூப்பிடுற சத்தமல்லா சத்தமல்லா உந்தன் கோவிலுக்கு கேட்கலையா கேட்கலையா.
அம்மா கூப்பிட்ட சத்தமெல்லாம் சத்தமெல்லாம் தாய கோயிலுக்கு கேட்கலையோ கேட்கலையோ.
தாயை அழைக்கிற சத்தமல்லா சத்தமல்லா உந்தன் அலையம்மா கேட்கலையா கேட்கலையா.
அம்மா அல்ல கிட்ட சத்தமெல்லாம் சத்தமெல்லாம் தாய அல்லையம்மா கேட்கலையோ கேட்கலையோ.
தாயை அங்கார கொண்ட தெய்வா கொண்ட தெய்வானியும் அடி வர வேண்டும் அம்மா வேண்டும் அம்மா.
தாய அங்கார கொண்ட தெய்வம் கொண்ட தெய்வம் தாய அடி வர வேண்டும் அம்மா வேண்டும் அம்மா.
ஏய் தாய மங்கள எல்லாம் விட்டு எல்லாம் விட்டு தாயே ஓடி வர வேண்டும் அம்மா முத்துமாரி.
தாய காட்ட மங்களம் இல்ல விட்டு எல்லாம் விட்டு தாய போட்டி வர வேண்டும் அம்மா முத்துமாரி.
தாய பொல்லாத கோபக்காரி கோபக்காரி எங்க பொன்னான முத்துமாரி ஓடி வாமா.
தாய பொல்லாத கோபக்காரி கோபக்காரி தாய முத்துமாரி வருமம்மா வருமம்மா.
ஏய் அலைக்கட்டுமா தாயே அலைக்கட்டுமா அக்காதங்க ஏழு பேரும் அலைக்கட்டுமா.
ஏ அல்ல கட்டுமா தாய அல்ல கட்டுமா அக்கா தக எழுபது அல்ல கட்டுமா.
ஓடி வா ஓடி வா தாயே அலைக்கட்டுமா தாயே அலைக்கட்டுமா அக்காதங்க ஏழு பேரும் அலைக்கட்டுமா.
ஏ அல்ல கட்டுமா தாய அல்ல கட்டுமா அக்கா தக எழுபது அல்ல கட்டுமா.
தாயே அண்ணா நட அழகி அலைக்கட்டுமா அடி வரும் முத்துமாரி அலைக்கட்டுமா.
ஏ அண்ணா நட இலகி அல்ல கட்டுமா ஆடி வர முத்துமாரி அல்ல கட்டுமா.
தாயே சின்ன நட அழகி அலைக்கட்டுமா திருவரும் முத்துமாரி அலைக்கட்டுமா.
ஏ குங்கும வட்டழகி அல்ல கட்டுமா ஒட்டி வரை தாயவா அல்ல கட்டுமா.
தாயே அங்கார கொண்டவளை அலைக்கட்டுமா அகில உள்ள காப்பவளை அலைக்கட்டுமா.
ஏந்திரிச்சு வா சாமி. ஏ அங்கார கொண்டவள அல்ல கட்டுமா ஓடி வர தாய் அல்ல கட்டுமா.
தாயே மந்த மூடவகாரி அலைக்கட்டுமா மக்களையே காப்பவளை அலைக்கட்டுமா.
ஏ மஞ்சா முகத்தழகி அல்ல கட்டுமா மக்களையும் கபல அல்ல கட்டுமா.
அலைக்கட்டுமா தாயே அலைக்கட்டுமா அக்காதங்க ஏழு பேரும் அலைக்கட்டுமா.
அல்ல கட்டுமா தாய அல்ல கட்டுமா அக்கா தக எழுபது அல்ல கட்டுமா.
வெள்ளிக்கிழமையில கிழமகிழ தாயே துள்ளி விரண்டவளே ஓடிவாமா.
தாயை கிழமையில கிழமையில தாய துள்ளி பிறந்தவாளே ஓடிவாமா.
ஓடிவா ஓடிவா, எந்திரி எந்திரி. தாயே வேப்பிள்ளைய கையில எடுத்து கையில எடுத்து தாயே விளையாடி ஓடிவாமா ஓடிவாமா.
எழுந்திரி சாமி, வா சாமி. தாய வெப்பிலைய கையிலெடுத்து கையிலெடுத்து தாய வெள்ளையாடி வருமம்மா வருமம்மா.
தாயே வெம்பேற பொட்டாளிலே பொட்டாளிலே தாயே வேம்பா முளைச்சவளே ஓடிவாமா.
தாய தேனே பொட்டாளிலே பொட்டாளிலே தாய வேம்பா மொளச்சவாளே ஓடிவாமா.
ஆத்தா இத்தனைய கூட்டத்திலே கூட்டத்திலே உனக்கு எடுத்தெறிய பிள்ளை இல்ல பிள்ளை இல்ல.
ஆமா இத்தனாத கூட்டத்திலே கூட்டத்திலே தாயை எடுத்தறிய பிள்ளை இல்ல பிள்ளை இல்ல.
தாயே கண்கள் சிவக்கலையா சிவக்கலையா உனக்கு கடுங்கோபம் அகலையோ அகலையா.
தாயை கண்கள் சிவக்கலையா சிவக்கலையா தாயை கண்டுக்கம் அக்கலையா அகலையா.
ஏய் ஓடிவாமா தாயே ஓடிவாமா, உத்தமைய வத்திடைய ஓடிவாமா.
தாயே
வடிவாமா தாய வடிவாமா உத்தமைய பத்தினிய வடிவாமா.
தாயே ஆடிவாமா தாயே ஆடிவாமா, அங்கார கொண்டவளே ஆடிவாமா.
ஆடிவாமா தாய ஆடிவாமா அக்கறை கொண்ட வடிவாமா.
தாயே மகமாயி இப்ப இப்பொழுது நார்த்தாமலை முத்துமாரி தாயினுடைய கரகமும், திருவப்பூர் முத்துமாரி தாயினுடைய கரகம், கொன்னையூர் முத்துமாரி தாயினுடைய கரகமும், இருந்திரப்பட்டி முத்துமாரி தாயினுடைய கரக அருள் அருள் சக்தி பெற்றுவிட்டது தாகி.
தாயை
இன்னும் அமர்ந்திருக்கக்கூடிய கரகம் வைத்தூர் முத்துமாரி அம்மனுடைய கரகமும், சாந்தால் சமயபுரம் சாதிச்சால் கண்ணபுரம் என்று சொல்லக்கூடிய மூன்று கரகம் அமர்ந்து கொண்டிருக்கு. தாயே சமயபுரத்து முத்துமாரி, உன்னுடைய கரகத்தை எடுத்தாடக்கூடிய பிள்ளைகள் யார் என்பதை காண வேண்டும். தாயே சமயபுரத்து முத்துமாரி, அதாவது ஆத்தாளோட முகத்தை பார்க்க கிட்டத்தட்ட இருநூத்தி ஐம்பது முன்னூத்தி ஐம்பது கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் இருந்து கூட இன்னைக்கும் நிறைய பேர் காப்பு கட்டி பாத யாத்திரையாக செல்கின்றார்கள் விரதம் இருந்து. அப்படி வருகிற மக்களுக்கெல்லாம் கேட்ட வரத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய அந்த அழகு முத்துமாரி நம்ம ஊர் இந்த காடமங்கலம் மந்தைக்கு வர வேண்டும். ஓ சக்தியை காண வேண்டும் என்றால் இங்க இருக்கக்கூடிய மக்கள் எல்லாருமே அப்படியே பக்கத்துல எந்திரிச்சு வாங்க. எல்லாரும் எந்திரிச்சு வாங்கம்மா, கொஞ்ச நேரம் வாங்க, கொஞ்ச நேரம் எல்லாருமே எந்திரிச்சு பக்கத்துல வாங்க.
எந்திரிச்சு வாங்க, பக்கத்துல வாங்கம்மா, எந்திரிச்சு வாங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் எல்லாம் எந்திரிச்சு பக்கத்துல வாங்க.
நம்ம ஊர் மந்தைக்கு ஆத்தா ஏலூர் எல்லாம் முத்துமாரி வரணும். அப்பத்தான் நமக்கு பெருமை. எங்கனால முடிஞ்சதை பாட்டை பாடிட்டு
பக்கத்தில் வாங்கம்மா தாய்மார்கள், கொஞ்ச நேரம் வாங்க, பக்கத்து பக்கத்தில் வாங்க,
வாங்க, எல்லாரும் வாங்க, எல்லாரும் நாங்க
எல்லாம் ஏந்திரிச்சு வாங்க.
வெக்கப்படாமல் கூச்சப்படாமல் வாங்க.
வாங்க. நாங்க விட்டா விடிய விடிய பாடிக்கிட்டே இருப்போம், எங்களால பாடதான் முடியும். ஆத்தா உங்க மேல எந்த வந்து இறங்கணும்னா தாயாகப்பட்டவளை மனசார் நினைச்சு கைதட்டி கொலை போட்டு விசிலடிச்சு ஆரவாரம் செய்யுங்க.
எல்லாரும் எந்திரிச்சு நில்லுங்க, பக்கத்தில் வாங்க,
வாங்கம்மா, வெக்கப்படாது, வாங்க, வெக்கப்படாம எல்லாரும் எந்திரிச்சு பக்கத்துல வாங்க கொஞ்சம் எல்லாருமே வாங்கம்மா.
எல்லாம் வாங்க, ஏந்திரிச்சு வாங்கம்மா, பக்கத்துல வாங்க.
நம்ம ஊர் மந்தைக்கு ஏலூர் எல்லாம் முத்துமாரியம்மனும் நமது மந்தையில் இருக்கக்கூடிய காளியம்மனும் அருள் கொண்டு ஆடி வரணும். நம்ம காளியம்மனுக்காக வருடத்துல ஒரு முறை திருவிழா கொண்டாடுறோம். பன்னிரெண்டு வருடங்களுக்கு ஒரு முறை ஆலயம் எழுப்பி வருஷாபிஷேகம் செய்து வருகின்றோம். எதற்காக? அந்த ஆத்தா காளியம்மா நம்மளை எல்லாம் நல்லபடியா வச்சுக்கணும், எந்த ஒரு நோய் நொடியும் வரக்கூடாது, என் பிள்ளைகளுக்கு நல்ல கல்வி செல்வத்தை கொடுக்கணும், என் பிள்ளைகளுக்கு நல்ல வேலை கிடைக்கணும்னு சொல்லிதான் வருடத்துல ஒரு முறை ஆத்தாளுக்காக திருவிழா கொண்டாடுறோம், பூஜைகள் எல்லாம் செய்து வருகின்றோம். தாயாகப்பட்டவள் அந்த அருள் பிரசாத அத்தனை பெற்றுக்கொண்டாலும் அப்பேற்பட்ட தாய் நம்ம மக்களை காக்குதா இல்லையா என்பதை தெரிந்து கொள்ளதான் இப்படிப்பட்ட தெய்வ சொத்து உள்ள நாடகமே உருவாகுச்சு. அதனால எல்லாருமே கொஞ்சம் பக்கத்துல வாங்க,
பக்கத்தில் வாங்க தாய்மார்கள்
எல்லாம்
எல்லாரும் எந்திரிச்சு வாங்க,
வாங்கம்மா,
ஏந்திரிச்சு பக்கத்துல வாங்கம்மா, ஏந்திரிச்சு வாங்க.
வெக்கப்படாதீங்க, வாங்க வாங்க சாமி, எல்லாரும் பக்கத்துல வந்து
எந்திரிச்சு வாங்க.
வாங்க சாமி.
கரகத்தை பார்த்து தெய்வத்தை நினைங்க, ஆத்தாளோட நினைச்சு கைதட்டி கொலப்படுங்க. கண்டிப்பா இன்னும் மூணு தெய்வம் கண்டிப்பா வரும். ஓடிவா தாயே, ஆடிவா
அட வெக்கப்படாம எந்திரிச்சு வாங்கம்மா. தாய்மார்கள் பக்கத்தில் வாங்க, பக்கத்தில் வாங்க.
ஏந்திரிச்சு வாங்க, எல்லாம் ஏந்திரிச்சு வாங்க.
தாயே. இந்த காடமங்கலம் மந்தையில குடிகொண்டிருக்கக்கூடிய தாயே காளியம்மா, உன்னுடைய சக்தியை காண வேண்டும்.
தாயே.
உன்னுடைய வாசலிலே இந்த கரகமாகப்பட்டது அமர்ந்து விடக்கூடாது. ஓ சக்தி என்னவென்பதை அறிய வேண்டும். பிள்ளை குதித்து ஓடி வர வேண்டும். ஆங்காரம் கொண்டவளே ஓடி வா தாயே.
தாயே, ஆ
ஏய்
எங்க தாயே பிறந்த இடம், எங்க தாயே பிறந்த இடம்
ஏய்
தாயே.
தங்க நல்ல மலையாளம் மலையாளம் மலையாளம்.
எங்க தாயை விரத எடா, தாயை விரத எடா, தங்க நல்ல மலையாளம் மலையாளம் மலையாளம்.
ஓடி வா ஓடி வா. எங்க காளியம்மா உத்தமே பிறந்த இடம், உத்தமே பிறந்த இடம்.
வா தாயே. ஏய்
தாயே ஒசந்த நல்ல மலையாளம் மலையாளம் மலையாளம்.
எங்க உத்தமி விரத எடா, உத்தமி விரத எடா, காளியவதங்க நல்ல மலையாளம் மலையாளம் மலையாளம்.
ஓடி வா. எங்க ஆத்தா பிறந்த இடம் காடமங்கலம் காளி ஆத்தா பிறந்த இடம்.
தாயே ஓடிவா தாயே.
அழகு நல்ல மலையாளம் மலையாளம் மலையாளம்.
எங்க ஆத்தா விரத எடா, ஆத்தா விரத எடா, காடமங்கல காளியமாம் தங்க நல்ல மலையாளம் மலையாளம் மலையாளம்.
தாயே உன்னை கூப்பிட்டு அழைக்கிறனே, கூப்பிட்டு அழைக்கிறனே.
ஓடிவா தாயே.
காடமங்கலம் காளியம்மா ஓ கோவிலுக்கு கேட்கலையா?
உன்னை கூப்பிட்டு அழைக்கிறனே, கூப்பிட்டு அழைக்கிறனே, காடமங்கல காளியம்மாவ கோயிலுக்கு கேட்கலையா?
தாயே உனக்கு எல்லைக்கு எல்லையடி, எல்லைக்கு எல்லையடி.
தாயே
என் பொல்லாத காளியம்மா உனக்கு எல்லை குட்டி காவியடி.
உனக்கு எல்லைக்கு எல்லையடி, எல்லைக்கு எல்லையடி, காடமங்கல காளியம்மா உனக்கு எல்லை குட்டி கவியடி.
ஓடி வா தாயே. கூப்பிட்டா ஓடி வருவாளா காடமங்கல காளியம்மா குளவ ஓட்டு ஆடி வருவாளா?
ஏ கூப்பிட்டா ஓடி வருவாளா காடமங்கல காளியம்மா குளவ ஓட்டி ஆடி வருவாளா?
ஏய் கூப்பிட்டா தாயே கூப்பிட்டா ஆத்தா கூப்பிட்டா ஓடி வருவாளா காளியம்மா குளவ ஓட்டு ஆடி வருவாளா?
ஏய் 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 அவ கூப்பிட்டா ஓடி வருவாளா காளியம்மா குளவ ஓட்டி ஆடி வருவாளா?
ஏய் காடமங்கலம் அந்த இள கோவில் கொண்ட காளியம்மா,
காடமங்கல வந்தையில கோவில் கொண்ட காளியம்மா,
காடமங்கலம் அந்த இள கோவில் கொண்ட காளியம்மா மக்களையும் காத்திடவே ஓடி வர வேண்டும் அம்மா.
அவ கூப்பிட்டா அவ கூப்பிட்டா ஓடி வருவாளா காளியம்மா குளவ ஓட்டி ஆடி வருவாளா?
தாயே கூப்பிட்டா ஓடி வருவாளா காளியம்மா குலவ ஓட்டு ஆடி வருவாளா?
விடு விடு, பிடிக்காத, விடு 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 விடுமா.
விடு விடு, உங்களை தான்மா சொல்றேன், விடுங்க. கூப்பிட்டா கூப்பிட்டா ஓடி வருவாளா, காளியவ சுழி போட்டு அடி வருவாளா.
சிங்க வாகனம்,
விடு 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 விடு.
ஏய் சிங்க வாகனம் மேல் இருப்பவன் ஜெகமகளுமே கைவிடுப்பவன்.
சிங்க வாகன மேல் இருப்பவன் சிகப்பு வாகன மேல் இருப்பு.
சிங்க வாகனம் மேல் இருப்பவன் ஜெகமகளுமே கை கொடுப்பா. வேண்டுவோர்க்கு வரம் கொடுப்பா. வெளியே வந்தா மாறு அவன்.
கூப்பிட்டா கடமலை கூப்பிட்டா ஓடி வருவாளா, காடவங்களை சுழி போட்டு அடி வருவாளா.
ஏய் கூப்பிட்டா ஓடி வருவாளா, காளியம்மா கொலை ஓட்டு ஆடி வருவாளா.
கூப்பிட்டா ஓடி வருவாளா, காளியவ சுழி போட்டு அடி வருவாளா.
தாயா பதகதங்களை தண்டை எழுந்தவன் பவடத மணி முகுதி போட்டவன். பதகதங்களை தண்டை எழுந்தவன் பவடத மணி முகுதி போட்டவன். வேண்டுவோர்க்கு வரம் கொடுப்பா. வீரபாண்டி மாறு அவன். கூப்பிட்டா
கூப்பிட்டா ஓடி வருவாளா, காளியவ சுழி போட்டு அடி வருவாளா.
கூப்பிட்டா ஓடி வருவாளா, காளியம்மா கொலை ஓட்டு ஆடி வருவாளா.
தாயே
கைதட்டு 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 மக்களை எல்லாரும் ஜோரா கைதட்டுங்க.
எல்லாம் ஜோரா கை தட்டு, எல்லாம் கை அப்படியே எல்லாம் எந்திரிங்க.
எல்லாரும் ஆத்தாளுக்காக எல்லாரும் ஜோரா கைதட்டி ஆரவாரம் செய்யுங்க. ஆத்தா ஏலூர் எல்லாம் முத்துமாரியம்மனும் நமது மந்தையில் இருக்கக்கூடிய காளியம்மன் அருள் கொண்டு ஆடி வந்திருக்காங்க. வந்த தெய்வமெல்லாம் இங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு, இந்த ஊர் மக்களுக்கு எந்த ஒரு நோய் நொடியும் இல்லாமல் கைகால் சுகத்தை கொடுக்கணும். போற பக்கம் முன்னுக்கு நின்று பாதுகாக்கக்கூடிய தெய்வம் பொறுமையா மனங்குழுந்து ஆட வேண்டும் தாயி. எல்லாரும் கைதட்டுங்க, எல்லாரும் கைதட்டு. எந்திரி எந்திரி சாமி, கீழே விழுகக்கூடாது.
எல்
எந்திரி
அந்த அம்மாவை தூக்குமா, தூக்கு தூக்கு தூக்கு.
எந்திரி எந்திரி எந்திரி. இப்பொழுது ஏழு கரகத்தையும் ஒவ்வொரு தாய் பேர் சொல்லி ஒவ்வொரு கரகமாக இறக்க போறோம்.
அந்த கரகத்தை வாங்க
ஒவ்வொரு கரகம் இறங்கும் பொழுது திருநூறு வச்ச உடனே அருள் நின்று சொந்தக்காரங்க வந்து பிடிங்க.
ஐயா, திருநீர் போடுங்க,
அந்த சாமிக்கு திருநூறு போடுப்போம். முதல்
சொந்தக்காரங்க தானே இல்லை, யார் வேணாலும் வரலாம். பெண்கள் பக்கத்தில் வாங்க.
முதல் கரகம் நார்த்தாமலை முத்துமாரி தாயினுடைய கரகம் இறங்கி விட்டது.
அதை வாங்கி வாங்கிட்டு வா.
வாங்க சொந்தக்கார வாங்க, பக்கத்தில் நில்லுங்க. திருநூறு வச்ச உடனே
கீழே விழுகாம நின்று ஆடுங்க சாமி. முடியல அப்படின்னா நில்லுங்க.
ஒவ்வொரு கரகமாக பேர் சொல்லி அழைக்கும் பொழுது ஒவ்வொரு கரகமாக மேடையில் வந்து இறங்கும். கரகம் இறங்கும் பொழுது எல்லாரும் கைதட்டி ஆரவாரம் செய்யுங்க. இரண்டாவது கரகம் திருவப்பூர் முத்துமாரி ஓடி வா தாயே.
தாயே
திருவப்பூர் எல்ல இள எல்ல இள நீயும் வாழ்வாவளா முத்துமாரி முத்துமாரி
திருவப்பூர் எல்லையிலே எல்லையிலே தாயே வாழ்வல்ல முத்துமாரி முத்துமாரி போடு போடு.
தாயே இரண்டா
புடி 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 புடி. சொந்தக்காரங்க வாங்க, பிடிங்கம்மா. அப்படியே
அட பக்கத்தில் வாங்கம்மா.
திருநூறு வச்சோன்னா அப்படியே பிடிச்சுக்கோங்க வாங்க. இரண்டாவது கரகம் திருவப்பூர் முத்துமாரி தாயினுடைய கரகம் இறங்கி விட்டது. மூன்றாவது கரகம்
கொன்னையூரு எல்ல இள தாயே எல்ல இள வாழ்வாவளா முத்துமாரி தாயே முத்துமாரி.
கொன்னையுரு எல்லையிலே தாயே எல்லையிலே வாழ்வல்ல.
புடி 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 புடி. அம்மா பிடிங்கம்மா பிடிங்கம்மா.
புடிங்கம்மா, இங்க வாங்கம்மா, சொந்தக்கார புடிங்கம்மா.
சொந்தக்காரங்க ஒரு ஆள் பிடிச்சி உட்கார வைங்க. மூன்றாவது கரகம் கொன்னையூர் முத்துமாரி தாயினுடைய கரகம் இறங்கி விட்டது. நான்காவது கரகம்
இருந்திரப்பட்டி எல்லையிலே வாழ்வாவாளா முத்துமாரி
இருந்திரபட்டி எல்லையிலே வாழ்வல்ல முத்துமாரி.
தாயிருந்திரப்பட்டி எல்லாம் விட்டு ஓடி வர வேண்டும் அம்மா.
அம்மா அந்த சாமி ஆடி வந்திருக்கோம்.
தண்ணி தண்ணியை கொண்டாங்க முன்னாடி. சாமி வந்தவங்களுக்கு முகத்துல மட்டும் அடிச்சு விடுங்க. குடிக்க உடனே கொடுக்க வேண்டாம். தண்ணி இருந்து கொண்டு வந்து முகத்துல மட்டும் அடிச்சு விடுங்க. வாங்க, தண்ணியை தண்ணி கொண்டாங்க.
இந்த சாமி வந்து ஆடி வந்திருக்க சொந்தக்கார வாங்கம்மா, பிடிச்சி கூட்டிகிட்டு போங்கன்னு சொன்னோம். பாவம் கீழே விழுந்துட்டாங்க, முடியாம மனுஷி பிடிச்சி கூட்டி பிடிங்க.
பிடிச்சி உட்கார வைமா, உட்கார வை. உட்கார வச்சு தண்ணியை முகத்துல மட்டும் அடிச்சு விடு. குடிக்க உடனே கொடுத்துறாத. குடிக்க நில்லு நில்லு
அட பக்கத்தில் வாங்க தாய்மார்களே.
எல்லாம் கொஞ்சம் கை தட்டினா என்னம்மா, நாங்களும் மனுஷர் தானே சொல்கிறோம், காதில் விழுகுதில்ல.
சாமி, நில்லு சாமி.
எல்லாம் கை தட்டினா என்ன, எனக்கு என்னன்னு சிவனேனே உட்காந்துருக்கீல, என்ன காரணம்? எல்லாம் ஜோரா கை தட்டு பார்ப்போம்.
நான்காவது கரகம் இருந்திரைப்பட்டி முத்துமாரி கரகம் இறங்கி விட்டது. ஐந்தாவது கரகம் அம்மா வயித்தூரு என்றாய எல்லையில எல்லையில வாழ்வா தாயே முத்துமாரி.
எல்லையிலே எல்லையிலே
வைத்தூரு அம்மாமோ இல்லை இல்லை
எல்லையில
எல்லையிலே
இல்லை இல்லை
எல்லையில புடி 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 புடி. ஐந்தாவது கரகம் வைத்தூர் முத்துமாரி தாயினுடைய கரகம் இறங்கி விட்டது. ஆறாவது கரகம் கண்ணபுரத்து கருமாரி, உலக மக்களுக்கெல்லாம் கண் வெளிச்சத்தை கொடுக்கக்கூடிய கண்ணபுரத்தால் ஓடிவா தாயே.
தாயே
கண்ணபூரா எல்லா இள நீலா வாழ்வா வாழா முத்துமாரி.
கண்ணபூர எல்லையிலே தாயே வாழ்பவளோ முத்துமாரி.
பொறுமை பொறுமை சாமி. இப்பொழுது ஏழு வேத்தில இளைய கரகமாகப்பட்டது. திருச்சி கொள்ளிடாற்றங்கரையிலே குடிகொண்டிருந்தாலும் நூத்தி எட்டு அவதாரத்தில் ஒரு அவதாரமாக இந்த காட மந்தையிலே குடிகொண்டிருக்கக்கூடிய சமயபுரத்து முத்துமாரி தாய் நமது மந்தையிலே காளியம்மன் என்று பெயர் பெற்று வருகிற மக்களுக்கெல்லாம் கேட்டவரத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய தாயே காடமங்கல காளியம்மா, உன் கரகம் இறங்க போகுது. ஆத்தாக எல்லாரும் கைதட்டுக்கு பார்க்கலாம். நமது காளியம்மன் கரகம் இறங்கக்கூடிய நேரம், எல்லாரும் கைதட்டு ஓடி வா தாயே.
தாயே
ஆத்தா சிலுக்க சிலுக்க வாராளே காளியம்மா சிங்கராத ஏறி வாராளே.
சிலுக்க சிலுக்க வராளே மாரியம்மா சிங்கரதோ மீது வராளே.
தாயே வரந்து வரந்து வாராளே காளியம்மா வம்பரம் போல் அடி வாராளே.
பறந்து பறந்து வராளே காளியம்மா பம்பரத மேலே வராளே.
தாயே காடமங்கலம் வந்த இள கோவில் கொண்ட காளியம்மா,
காடமங்கலம் மண்டையிலே கோவில் கொண்ட காளியம்மா,
காடமங்கலம் வந்த இள கோவில் கொண்ட காளியம்மா, மக்களையே காத்து வர
காடமங்கல மண்டையிலே கோவில் கொண்ட மங்கையம்மா.
தாயே சிலுக்க சிலுக்க வாராளே காளியம்மா. கைதட்டு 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 கைதட்டு.
தாயே பராசக்தி ஓம் சக்தி.
ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி தாயே மகமாயி. அப்படியே பொறுமையா கூட்டி போய் உட்கார வைங்கம்மா. அந்த சாமி வந்தவங்களுக்கு திண்ணூறு வாங்காம இருந்தா கூட்டி அந்த திண்ணூறு வாங்கிக்கோங்க. சாமி வந்தவங்க எல்லாத்துக்கும் அப்படியே திண்ணூறு போடுப்பா. பொறுமையாக கூட்டி போய் உட்கார வைங்க. தண்ணியை முகத்தில் மட்டும் அடிச்சு விடுங்க. குடிக்க உடனே கொடுத்துட வேண்டாமா, குடிக்க உடனே கொடுக்க வேண்டாம், கொஞ்சம் நேரம் சென்று கொடுங்க. அப்படியே பொறுமையாக கூட்டி போய் உட்கார வைங்க. சரியாக இன்னும் கொஞ்சம் நேரத்தில் அழகமலை பதினெட்டாம் படி பெரிய கருப்ப சாமியும் கொல்லிமலை சின்ன கருப்ப சாமி தீப்பந்தம் முடிச்சு ஆடி வந்து எல்லாத்துக்கும் அருள் காட்சி கொடுப்பார்கள். எல்லாரும் கருப்பசாமி கையினாலே திண்ணூறு பெற்று செல்ல வேண்டும். அது மட்டுமல்லாமல் இப்பொழுது சாமியாடி வந்து இந்த கரகை எடுத்த தாய்மார்கள் யாரும் வீட்டுக்கு போயிட வேண்டாம். ஏன்னா பெரிய கருப்பு சின்ன கருப்ப சாமி வந்து இந்த ஏழு கரகத்துக்கு இருக்கக்கூடிய எலுமிச்சங்கனியும் வேப்பிலையும் கொடுப்பார்கள். கருப்பசாமி கையினாலே இந்த எலுமிச்சங்கனி வேப்பிலையை பெற்று சென்று தாங்கள் வீட்டில் வைத்தால் தீய சக்தி எதுவாக இருந்தாலும் விலகி ஓடிவிடும், நல்லதே நடக்கும் என்பது ஐதீகம். அதனால சாமியாடி வந்து கரகம் எடுத்தவங்க யாரும் வீட்டுக்கு போயிட வேண்டாம். எல்லாருமே கருப்பசாமிகள் வருவரை இருந்து திண்ணூறு பெற்று செல்லுமாறு அன்போடு கேட்டுக்கொண்டு அடுத்து கதையை துவங்குகின்றோம். சக்தி, இப்பொழுது பார்த்தாய் அல்லவா, ஏழு பூங்கரங்களுக்கும் தெய்வ சக்தி என்ன, தெய்வம் என்றால் என்ன என்பதை இந்த பூலோகத்தில் எடுத்து காட்டிவிட்டோம்.
சுவாமி. பார்த்தேன் சுவாமி.
தாங்கள் இப்பொழுதே இந்த பூவுலகில் அவதாரம் எடுக்க வேண்டும், அழிக்க வேண்டும் அந்த ஆணவம் எடுத்த மகிஷாசுர அரக்கனை அண்ணவனை அழித்துவிட்டு பின்பு கைலாயம் வந்து சேர வேண்டும். சக்தி, ஆகட்டும்.
அப்படி ஆகட்டும் சுவாமி.
இதே என்னுடைய முழு சத்தியம் தருகிறேன், சென்று வருவாய்.
மஞ்சளிலே நீராடி குங்குமத்தால் பட்டு வைத்து பூவாடை காரியம்மா நீ மருளாடி வந்திடம்மா. உடுக்கை பம்பை முரசொலிக்க உரிமை மேளம் தானொலிக்க சித்தாங்கு ஆடை கட்டி தாயை நீ சீறி எழுந்திடம்மா. மேல்மலையனூர் கோவில் கொண்ட என் அங்காள ஈஸ்வரியே ஆத்தாலை அழைக்கின்றேன் நீ ஆடி இங்கு வந்திடமா. மேல்மலையனூர் காளியே மேல் வாக்காளி தெரி சொல்லியே, மேல்மலையனூர் காளியே மேல் வாக்காளி தெரி சொல்லியே, குறி சொல்ல வாடியம்மா எங்கள் குள்ள காக்கு மாரியம்மா.
தாயே
அம்மா மலையனூர்
அங்காளியே மாகாளி திரிசூலியே,
சித்தாங்கு ஆடை கட்டி நீ சிக்கிறதா மீதேறி,
சித்தாங்க ஆடை கட்டி நீ சிங்கரத மீதாரி.
சித்தாங்கு ஆடை கட்டி நீ சிக்கிறதா மீதேறி, தேரோடு வீதியிலே தேரோடு வீதியிலே தாய நீ ஆடி வந்திடமா. அம்மா அந்தரிய சுந்தரியே அங்காள ஈஸ்வரியே, அந்தரிய சுந்தரியே எங்க அங்காள ஈஸ்வரியே, ஆடி வரும் தேரிலே ஆடி வரும் தேரிலே தாய அழகாக வருபவர்.
தாயே வருபவளே அம்மம்மா மையனூர் அங்காளியே மாகாளி திரிசூலியே.
ஆலய வாசலிலே அலங்கார தோரணமா ஆடி வரும் தேரினிலே அபிஷேக பூஜைகள் திருவிளக்கில் வழியினிலே நீ திருவாக்கு சொல்லிடமா.
திருவிளக்கு ஒளியிடில திருவாக்கு சொல்லிடம்மா.
திருவிளக்கில் மாவிளக்கில் வழியினிலே தாய மகை குறி சொல்லிடமா. அம்மா மாகல்ல காத்திடமா, இந்த மக்கள் குறை தீர்த்திடமா.
தாயே அம்மா
மாகல்ல காத்திடமா, இந்த மக்கள் குறை தீர்த்திடமா.
அம்மா
ஆடி வரும் தேரனிலே தாய் அழகாக வருபவனே அம்மா மலையனூர் காளியே, மேல் மாகாளி திரு சோழியே, மலையனூர் காளியே.
அங்காளியே மாகாளி திரிசூலியே.
செல்லாத்தா செல்ல மாரியாத்தா, எங்க சிந்தையில் வந்து அறிவி நாடி நில்லாத்தா. செல்லாத்தா செல்ல மாரியாத்தா, எங்க சிந்தையில் வந்து அறிவி நாடி நில்லாத்தா. கண்ணாத்தா உனக்கு ஆனாத்தா, கண்ணாத்தா உனக்கு ஆனாத்தா, இந்த ஜென்மம் எடுத்து என்ன பையன் சொல்லடு நீயாத்தா. உந்தன் பெருமை இந்த உலகுக்கு எடுத்து பாராட்டா. ஜென்மம் எடுத்து என்ன பையன் என்று சொல்லடு நீயாத்தா. செல்லாத்தா செல்ல மாரியாத்தா, எங்க சிந்தையில் வந்து அருவி நாடி நில்லாத்தா.
செல்ல மாரியாத்தா
தென்னை மர தொப்பினிலே தேங்காய பறித்துக்கிட்டு, தென்னை மர தொப்பினிலே
தேங்காய பறிச்சுக்கிட்டு.
தேடி வந்த முந்தனையே சின்னாத்தா, நாங்க நாடி வந்த முந்தனையே சின்னாத்தா. நீ இளநீரை எடுத்துக்கிட்டு எங்க குரு கேட்டுக்கிட்டு, இளநீரை எடுத்துக்கிட்டு எங்க குரு கேட்டுக்கிட்டு, வளமான வாழ்வு கொடு மாரியாத்தா, நல்ல வழிதனையே காட்டு விடு மாரியாத்தா. முதன் பெருமையை இந்த உலகுக்கு எடுத்து பாராட்டா. இந்த